அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். வானளவு புகழ் இருந்தா கூட நூலளவு வித்தியாசம் அப்படின்னு இளையராஜாவோட வானளவு புகழுக்கு சில நூல்கள் அவமதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது குறித்து தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். அதாவது December 15, 2024 நேற்று வந்து இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாள் கோவிலுக்கு சிறப்பு அழைப்பாளராக அல்லது சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கார். எதுக்காக சிறப்பு அழைப்பாளர் அப்படின்னா, மார்கழி மாதம் தொடங்குது இல்லையா? அந்த மார்கழி மாசத்தை தொடங்கினா எந்த மாதம் தொடங்கினாலும் அவ கலெக்ஷனாக ஆரம்பிச்சிருவா. அவளுக்கு தேவை காரணம். அப்படி மார்கழி தொடங்கிருச்சு அப்படிங்கிறதுனால அது நிகழ்ச்சியெல்லாம் ஒருங்கிணைச்சு பாசுரம் பாடுறது, பரதநாட்டிய கலை அரங்கேற்றம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒருங்கிணைச்சு அதுக்கு சிறப்பு விருந்தினராக இளையராஜா அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கார். இளையராஜா அழைச்சிட்டு அங்கே எல்லா நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துட்டு அவரு கோவில்ல சாமி கும்பிட போயிருக்காரு, ஆண்டாள வணங்க போயிருக்கார். அங்க எல்லாரும் வரவேற்று கூடவே கூப்பிட்டுட்டு போய் கருவறைக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாங்களான்னா இல்லை, அதை கனவுல கூட பார்ப்பனியம் வந்து செஞ்சிடாது. கருவறைக்கு வெளியே உள்ள ஒரு சின்ன இடம், மண்டபம் மாதிரி, அந்த அர்த்த மண்டபம் அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. கருவறைனா சாமி சிலை இருக்கும் இல்லையா? அந்த சிலை அந்த இடம் வந்து சின்னதாக இருக்கும். அதுக்கு வெளியே ஒரு இடம் கொஞ்சம் பெருசா ஒரு இடம் இருக்கும் இல்லையா? அதை அர்த்த மண்டபம்னு சொல்றாங்க. அந்த இடத்துக்கு அவர் போயிட்டாராம். பேச்சு வாக்கில் கூட்டிகிட்டே அந்த இடம் வரைக்கும் போயிட்டாங்களாம். ஐயோ, தெய்வ குத்தமாயிடுச்சே, சாஸ்திரத்தை மீறிட்டேல், சம்பிரதாயத்தை மீறிட்டேல், இதுக்கு நீங்க வேதம் படிச்சிருக்கணும், அதை படிச்சிருக்கணும், இதை படிச்சிருக்கணும் டைலாக் விட்டுட்டு அவரை அங்கிருந்து வெளியேற்றி வாசல்ல நிக்க வச்சு அவரை சாமி கும்பிட வச்சு அவருக்கு மரியாதையை செலுத்தி அனுப்பிச்சதா சொல்றாங்க. அதாவது வாசல்ல நிக்க வச்சு அவரை சாமி கும்பிட வச்சது வந்து அவருக்கு மரியாதை செலுத்தினதான். பார்ப்பனியம் எவ்வளோ கொடூரமானது அப்படிங்கிறது தொடர்ந்து பெரியாரியவாதிகள், முற்போக்குவாதிகள், சனாதன எதிர்ப்பாளர்கள் வந்து தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் இந்த பார்ப்பனியம் அப்படிங்கிறது ஒரு நாளும் அடங்கினதில்லை. பொது வெளியில அட்லீஸ்ட் நம்ம சாதி வெறியர்களை பேசினா கூட ஒரு சில ஜாதி வெறியர்கள் தான் மூளை மழுங்கி போய் வந்து பொது வெளியில எல்லாம் ஜாதியை பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஜாதி பெருமைன்னு பேசிட்டு இருப்பானுங்க, இல்லை ஜாதி வெறி வெளிப்படுத்திக்கிட்டு இருப்பானுங்க. பெரும்பாலானோர் தீண்டாமை எண்ணம் இருந்தாலும் ஜாதி எண்ணம் இருந்தாலும் அந்த உணர்ச்சி இருந்தாலும் கூட அது அநாகரிகமான விஷயம் அப்படிங்கிறத உணர்ந்தே தனக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது பேச்சு வாக்குல வெளிப்படுத்துவாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் பொது வெளியில பகிரங்கமா வெளிப்படுத்த தயங்குவாங்க, பயப்படுவாங்க. ஆனா இந்த பார்ப்பனியம் வந்து பார்ப்பனர்கள் வந்து தங்களோட சனாதன ஆதிக்கத்தை, சனாதன ஜாதி புத்தியை வந்து வெளிப்படையா பகிரங்கமா காட்டுவாங்க. அதுவும் எப்படி பகிரங்கமா காட்டுவாங்க அப்படின்னா, பெரிய பெரிய அதிகாரத்துல உள்ளவங்களை இல்ல பெரிய உலக புகழ் பெற்றவங்களை மிக பெரும் பிரபலங்களை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு அவமரியாதையை நிகழ்த்தி, பாத்தியா நீ எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும், நீ எவ்வளோ பெரிய ஆளானாரு, எவ்வளோ சாதனை என்ன செஞ்சுட்டு, எவ்வளோ உச்சபட்ச அதிகாரத்துலனாரு, எங்களோட சட்டம் தான் இந்த நாட்டுல செல்லும், எங்களோட மனு தர்மம் தான் இந்த நாட்டுல செல்லுபடி ஆகும். அம்பேத்கரின் அரசியல் அமைப்பு சட்டம் எல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம், எங்க வாக்கு மனு தர்மம் தான் சட்டம். மனு தர்மம் என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்க தான் உயர்ந்த ஜாதி, எங்களுக்கு தான் எல்லா ரைட்ஸும் உண்டு, எங்களுக்கு மற்ற எல்லாரும் கீழ் ஜாதி, அந்தன்படி தான் நாங்க நடப்போம் அப்படிங்கிறத மிகப்பெரிய பிரபலமான உலக புகழ் பெற்ற இளையராஜா மாதிரியான ஆட்களை அழைச்சிட்டு வந்தோம் அவமரியாதை பண்ணி, உன் சாதனை நீ எவ்வளவு வேணா செஞ்சிருக்கலாம், ஆனா நான் தோல்ல அண்ணா கயிறு போட்டுக்கிற ஜாதியில பிறந்ததுனாலேயே நீ எனக்கு கீழ் ஜாதின்னு வெளிப்படையா பகிரங்கமா மீடியா முன்னாடியே அதை வெளிப்படுத்துவாங்க. அந்த செய்தி போய் சேர்ற மாதிரியே பண்ணுவாங்க. அதே போலதான் ஜனாதிபதியே இருந்தா கூட, இந்த நாட்டின் முதல் குடிமகனாவோ குடிமகளாவோ இருந்தாலும் கூட, நீங்க அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் இந்த நாட்டின் முதல் குடிமகன் குடிமகளோ மகளே தவிர எங்களோட மனு தர்ம சட்டப்படி நீங்க கீழ் ஜாதி தான். அதனால நீங்க இந்த நாட்டினோட உச்சபட்ச அதிகார பதவியிலேயே இருந்தாலும் கூட நாங்க வைக்கிறதா சட்டம், நாங்க வர சொல்ற இடத்துக்கு தான் வரணும், நாங்க நிக்க சொல்ற இடத்துல தான் நிக்கணும், நாங்க உங்களை கருவறையில விட மாட்டோம், கோவிலுக்குள்ள குறிப்பிட்ட இடத்துல விட மாட்டோம், அர்த்த மண்டபத்துல விட மாட்டோம், சிதம்பரம் கோயில்ல ஒரு மேடை சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் விட மாட்டோம், நீங்க எங்களுக்கு கீழ் ஜாதி தான், நாங்க வைக்கிறதா சட்டம், நாங்க தான் இந்த இந்தியாவே ஆண்டுகிட்டு இருக்கோம், இந்த இந்தியாவிலேயே மிக உயர்ந்த வர்க்கமாகவும் ஜாதியாகவும் நாங்க தான் இருப்போம், அதனால யாரா இருந்தாலும் எங்க பேச்சை கேளுங்க அப்படின்னு பகிரங்கமா, அதாவது எளிய மக்களை ஒவ்வொருத்தருக்கிட்டையும் சொல்றது கஷ்டமா இருக்கு, அதை போய் செய்தியை கொண்டு போய் சேர்க்க முடியாது அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய பிரபலங்களை, மிகப்பெரிய உச்சபட்ச அதிகாரங்கள்ல உள்ளவங்களை வரவழைச்சு அவங்களையே வெளியே நிக்க வைக்கிறோம் பார், அவங்களையே அவமானப்படுத்துறோம் பார், அவங்களே நாங்க சொல்ற விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நடக்கணும் பார் அப்படின்னு இது எளிய மக்களுக்கு பொதுமக்களுக்கு வெகுவா கொண்டு போய் சேர்க்கிற பார்ப்பனிய தந்திரம் தான் இங்க இளையராஜா அவமதிக்கப்படுறதும், ஜனாதிபதியா இருந்த ராம்நாத் கோவிந்த் அவமதிக்கப்படுறதும், இன்றைக்கு ஜனாதிபதியா இருக்கிற திரௌபதி முர்மு அவர்கள் அவமதிக்கப்படுறதும் தொடர் கதையா மாறிக்கிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா அங்க நேரடியா களத்துல இருந்த நக்கீரனோட நிருபரே வெளிப்படையா பேசியிருக்காரு, சொல்லியிருக்காரு, அந்த அர்த்த மண்டபம் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய விஷயமெல்லாம் இல்ல, அவர் கருவறைக்குள்ள போகவும் முயற்சி பண்ணல, இவரா அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள போய் நிக்கணும்னு முயற்சி பண்ணல. முதல்ல அவங்க வெளிப்படையா சொல்லி இருந்தா இது வரைக்கும் தான் அனுமதி, இங்கிருந்தே வணங்கிக்கிங்க, இல்ல அங்க போக முடியாது அப்படிங்கிற ஏதாவது ஒரு வழிகாட்டுதலை சொல்லியிருந்தா, அவங்க முன்கூட்டியே தெரிவித்திருந்தா அவர் அங்கேயே நின்றுப்பாரு. அவரை அங்க வரைக்கும் அழைச்சிட்டு போய் அங்கிருந்து வெளியேற்றி அவமானப்படுத்தி வெளியேற்றி வாசல்ல படிக்கட்டுல நிக்க வச்சு அவருக்கு மாலை போடுறதும் சாமி கும்பிட வைக்கிறதும் செய்யறாங்க. அதே போல அந்த அர்த்த மண்டபம் ஒன்றும் யாருமே வர முடியாத ஒரு இடமும் ஒன்றும் கிடையாது, யாரும் அனுமதிக்கப்படக்கூடாத இடமும் ஒன்றும் கிடையாது.
அங்க பணம் வாங்கிட்டு அங்க வேலை செய்யற அர்ச்சகர்கள், பார்ப்பனர்கள், பணம் யார் பணம் அதிகமா கொடுக்குறாங்களோ அவங்கள அங்க நிக்க வச்சு வணங்க வைக்கிறத தான் நேரடியா பார்த்ததாவும், தனக்கு நேரடி அனுபவம் இருக்கு, எனக்கே தெரியும் தனிப்பட்ட ரீதியிலன்னு நக்கீரனோட நிருபர் வெளிப்படையா பேசியிருக்கார். இப்போ இளையராஜாவே இதை ஒன்றும் பெருசா எடுத்துக்க மாட்டார்ப்பா, நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இளையராஜா எடுத்துக்க மாட்டார் தான். ஏன்னா அவரோட அரசியல் பத்தி நமக்கு தெரியும். இளையராஜாவோட இசையில பெருசா யாருக்கும் விமர்சனமே இருக்க போறதில்ல. ஆனா இளையராஜாவோட அரசியல்ல எல்லாருக்கும் விமர்சனம் இருக்கு. ஆனா இன்னைக்கு இளையராஜாவோட அரசியலை நம்ம விமர்சிக்க ஒன்றும் வரல. இன்னும் சொல்ல போனா இளையராஜா வெறும் இசை மேதையா மட்டும் அங்க போல, அவர் ஒரு எம்பி, மாநிலங்களவை உறுப்பினர். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் எப்படி ஒரு எம்பியோ அதே போலதான் இளையராஜாவும் ஒரு எம்பி. என்ன நியமன எம்பி, அதுவும் பாஜகவோட எம்பி, அதுவும் மோடியை புகழ்ந்து கட்டுரை எழுதின ஒரு எம்பி. இருந்தாலும் நாங்க உள்ள விட மாட்டோம் அப்படிங்கிறது தான் பார்ப்பனியத்தோட அதிகார திமிர். நீங்க இடுப்புல அருணாகயிறு கட்டினவங்க, நாங்க தோல்ல அருணாகயிறை போட்டவங்கிற அந்த திமிர். நாங்க ஜனாதிபதியாவே இருந்தாலும் விட மாட்டோம், நீ என்ன பாஜக எம்பி தானே அப்படிங்கிற திமிர். இவங்க எல்லாம் நம்ம உழைப்ப, நம்ம சாதனைய தொடர்ந்து நம்ம கூட நின்று போட்டோ பிடிச்சிக்கிறதோ, நம்ம விருந்தாளியா கூப்பிட்டு நம்ம அவங்க பக்கத்துல சேர் போட்டு வச்சு போட்டோ எடுத்துக்கிறது, உங்க சகஜமா அவங்க கூட பேசிக்கிறது, கை கொடுக்கறது, கை குலுக்கிறது, இந்த மாதிரிலாம் வச்சு நம்மளோட பிரபலத்தையும் அவனுங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உன்னோட எவ்வளோ பெரிய பிரபலமும் சாதனையும் கூட எங்களுக்கு கீழே தான் அப்படின்னு காட்டிக்கிறது தான் இந்த கருவறை விஷயம், அர்த்த மண்டப விஷயம். இதை நாம தெளிவா உணரணும். இளைஞர்கள் விழிப்புணர்வு பெறணும். இந்த இழிவு, தமிழனை தொடர்ந்து பார்ப்பனியை இழிவுபடுத்துற விஷயம் இனியும் நீடிக்க கூடாது. எதிர்கால தலைமுறை தமிழினம் தலை நிமிர்ந்து வாழணும், சுயமரியாதையோட வாழணும் அப்படின்னா இளைஞர்கள் இந்த விஷயங்களை உணரணும். நீங்க நம்புற எந்த ஜாதி சங்கமும் ஜாதி தலைவரும் உங்களுக்காக நாங்க இருக்கோம்னு பேசுற யாராவது இன்னைக்கு வந்து களத்துல உங்க இந்த இளையராஜாவுக்கு இது ஆதரவா குரல் கொடுத்திருக்காங்களா? இது அநீதி, இது தவறு, ஏன் இப்படி பண்ணீங்கன்றத குரல் கொடுத்திருக்காங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன் அன்புமணி ராமதாஸ் இளையராஜாவோட மேடையில நின்று இவரோட தீவிர ரசிகன், இவர் பாடலோட தீவிர ரசிகன், நாங்கெல்லாம் கொலிக்கு ஒரே மாநிலங்களவை, ரெண்டு பேரும் மாநிலங்களவை உறுப்பினர், எம்பி அப்படின்லாம் பெருமையா பேசினாரு. இளையராஜாவை ஏன் அவமதிச்சிங்க? நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற இடத்துல, சத்திரியர்கள் இருக்கிற இடத்துல எங்களை மீறின சக்தியா நீங்க இருக்கீங்களா? நீங்க தோல்ல அண்ணாகயிறு போட்டா என்ன அப்படின்னு ஒரு பதிவை அன்புமணி ராமதாசாலேயோ ராமதாசாலேயோ ஒரு ட்வீட் போட்டுற முடியுமா? போட சொல்லுங்க பார்ப்போம். முடியாது இல்ல? ஏன்னா அன்புமணி ராமதாசும் ராமதாஸ் அவர்களும் தாங்க அடிமைதான் அப்படின்னு பார்ப்பனியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்க. அதுக்கு சாட்சி தான் அன்புமணி ராமதாஸ் கையில குத்திக்கிட்டு இருக்கிற பச்சை.
பச்சை குத்தி வச்சுட்டு காட்டுறாரு இல்லையா, நாங்க அக்னி சிறகே அப்படின்னு. அதுதான் காரணம். ஏன் சீமான எடுத்துங்க, எங்க அப்பா எங்க அப்பா இளையராஜா, எங்க அப்பா இளையராஜான்னு பேசுறாப்புல இல்ல, பேச சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்க சொல்லுங்க பார்ப்போம். அன்புமணி ராமதாஸையோ சீமானையோ ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் பார்ப்பனர்கள் இனி இந்த இளையராஜாக்காக மட்டும் கிடையாது, இனி எவருக்கும் அந்த மாதிரி கோவில்ல இன்னொரு தடவை ஒரு சுயமரியாதை கேள்விக்குள்ளாக்கப்படக்கூடாது. ஏன்னா கோவில்கள்ல தொடர்ந்து வெகுஜன மக்கள் அவமதிக்கிறதும், சிதம்பரம் கோயில்ல கனகசபை மேல ஏறின பிரச்சனை வர்றதும், அந்த மாதிரி கோவில்களோட பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. வெகு மக்கள் கோவில்கள்ல அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி மிகப்பெரிய பிரபலங்களும் சமூகத்துல மிக செல்வாக்கும் மதிப்பும் உள்ளவர்களுக்கு அழைச்சு வச்சே அவமரியாதைகள் நிகழ்றது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இனி ஒருத்தருக்கும் இந்த மாதிரி அவமரியாதை நடக்கக்கூடாது, பார்ப்பனியத்துக்கு எச்சரிக்கை விடுறோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான களத்துல இறங்க சொல்லுங்க. பார்ப்பனியத்துக்கு எச்சரிக்கை விடுறோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்களையோ அன்புமணி ராமதாஸ் அவர்களையோ களத்துல இறங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு சின்ன போராட்டம், சின்ன ஆர்ப்பாட்டம், தங்களோட உயிர் மூச்சான கொள்கை மதுவிலக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு 65 பேர் செத்ததுக்கே இவரால் ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் மாவட்ட ரீதியில நடத்த முடியல. இவர் எங்க பார்ப்பனியத்தை எதிர்த்து கேள்வி கேட்டு போறாரு? வாய்ப்பு இல்லைல்ல. ஆகவே தமிழர்களே, இளைஞர்களே, நாம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் தொடர்ந்து குரல் எழுப்பிக்கிட்டு இருக்கிறதும் எதற்காக அப்படின்னா, உங்களை ஜாதி ரீதியா ஒன்றிணைச்சி உங்களை வசப்படுத்தி வச்சிட்டு இருக்கிற எந்த தலைவரும் ஒரு தமிழனுக்கு ஏற்படுற இழிவை எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். தமிழனோட சுயமரியாதை மீட்கப்படணும் அப்படின்னா நமக்கெல்லாம் மான உணர்ச்சி வரணும். மான உணர்ச்சி வந்தா மட்டும்தான் நாம தமிழன் அப்படிங்கிற அந்த உணர்வே வரும். தமிழனுங்கிற உணர்வு வந்தாதான் தமிழனுக்கு இழைக்கப்படுற அநீதிக்கும் அவமரியாதைக்கும் நாம பதில் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. இனி வரும் தலைமுறைகளையாவது தமிழனோட சுயமரியாதை மீட்டெடுக்கப்படணும் அப்படின்னா இந்த பார்ப்பனிய சூழ்ச்சியை புரிஞ்சுக்குங்க. பார்ப்பனியம் நம்மளை தொடர்ந்து அச்சுறுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. நம்ம இழிவிலிருந்து விடுபடுவோம். வாங்க, இயக்கமா ஒன்றிணைவோம், நமக்கான அரசியலை வென்றெடுப்போம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி?